Hello friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி தக்காளியை வச்சு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து தோசை, இட்லி இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் செய்ய போகிறேன். குக்கர் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட்டானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து பருப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பட்டை, இது எல்லாமே முதல்ல பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு 4 பல்லு பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ஒரு 15 பல்லு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ரொம்பவும் வதக்க வேணாம், லைட்டாக கண்ணாடி பதம் ஆகு வர வதக்கிட்டு அடுத்து இது கூட 4 பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்ததாக சேர்த்தாதான் சூப்பராக இருக்கும் இந்த கடையலுக்கு. தக்காளி வந்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் சாம்பார் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் இல்லாட்டினா சீரகம், மல்லித்தூள் அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகும் வர நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு 300 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ 2 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்பு கிடைக்கிற அந்த மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிக்கிறேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கடைய பயமாக இருந்துச்சா மண் சட்டி இருந்தால் கூட அதில் சேர்த்துட்டு கடையும் போது ஈஸியாக இருக்கும். மத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி கடையல் மாதிரி சூப்பராக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது தண்ணியாக இருக்கிறதுனால 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, இடியப்ப மாவோடு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தண்ணியில் கலந்துட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சப்போஸ் உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இல்லாட்டினா புளிக்காத இட்லி மாவு புதுசாக இருக்கும்ல, அதை சேர்த்துக்கலாம். நல்லா 2-3 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் இந்த தக்காளி கடையலை ட்ரை பண்ணிவிட்டு சூடான இட்லி, தோசை இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.